ஆரம்பத்தில் குண்டா இருந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணி இப்போ உடம்பு குறைச்சிருக்கிற மூணு actors யார் யாருன்றதை பார்க்கலாம். நம்பர் 4 வித்யா பாலன். இவங்க நடுவில் கொஞ்சம் குண்டா இருந்தாங்க. வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு டயட்டில் இருந்து 10 கிலோ வரைக்கும் குறைச்சி இப்போ ஸ்லிம் ஆகியிருக்காங்க. நம்பர் 3 சாரா அலிகான். பாலிவுட் ஆக்டரான சைஃப் அலிகானுடைய பொண்ணு. இவங்க தனுஷ் கூட சேர்ந்து கலாட்டா கல்யாணம் அப்படின்ற ஒரு படத்துலையும் நடிச்சிருக்காங்க. இவங்க ஆரம்பத்தில் 96 கேஜி வெயிட்டில் இருந்திருக்காங்க. பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணி இப்போ 55 கேஜி வெயிட்டில் இருக்கிறாங்க. நம்பர் 2 கல்யாணி பிரியதர்ஷன். இவங்க ஆரம்பத்தில் குண்டா இருந்திருக்காங்க. அதாவது சினிமாக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி குண்டா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் உடம்பை குறைச்சி சினிமாக்குள்ளே என்டர் ஆகி இப்போ நிறைய படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. நம்பர் 1 மாதவன். இவர் ஆரம்பத்தில் படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது குண்டா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் உடம்பை குறைச்சி நிறைய படத்தில் ஹீரோவாக நடித்து பிளாக் பஸ்டர் இட்டு கொடுத்துருக்காரு. இவங்க வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ வரைக்கும் வெயிட் ஏறாத மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. சப்பியாக குண்டா இருக்கிறது கூட ஒரு அழகு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே NizSha Clicks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.